அனைவருக்கும் வணக்கம். மல்லி வந்து ரொம்ப கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ரேணுகா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணுதாங்க, யாரை சந்திக்கிறாங்க, அதே நேரத்தில் ரேணுகா அடுத்து என்ன முடிவு எடுப்பாங்க, என்ன மூவ் பண்ணுவாங்க, எல்லாத்தையுமே மல்லி வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு தாங்க. இதுதான் வந்து மல்லிக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு மல்லி பண்ணாதான் கண்டிப்பாக இந்த ரேணுகாவோட கல்யாணத்தை நிறுத்த முடியும், அவங்க போடக்கூடிய திட்டங்களையும் உடைக்க முடியும். சும்மா வெறுமனே காய்கறியை வெட்டிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக எதுவும் சாதிக்க முடியாது. அப்போ மல்லி இந்த இடத்துல அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு சின்ன குழு கிடைச்சா கூட அதை வச்சு எதையாவது ஒன்றை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. போதா குறைக்கு ராஜி வந்து நின்று ஃபோனில் பேசுகிறாங்க. அப்போ மல்லிக்கு விஷயம் தெரிஞ்சு போயிடுது. அப்போ இந்த ரேணுகா ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அப்போ அதை ஃபாலோ பண்ணி போகும்போது அங்கே வந்து ரகுவை மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரகுவும் இந்த ரேணுகாவும் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து என்னவா இருக்கும், அதாவது இந்த வீட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், மல்லியை பற்றி தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. ஏன்னா மல்லிங்கிறது வந்து ரொம்ப டேஞ்சராக தெரியுது, அவங்கள விட்டு வைக்கிறது சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரகு சொல்கிறாரு. அப்போ அவங்கள வேணால் காலி பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரியும் அந்த ரேஞ்சுக்கும் பேசுகிறாங்க. அப்போ அதில் வந்து மல்லி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இதில் வந்து ஒரு விஷயந்தான் இருக்குது, மல்லியை தவிர்த்து எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் கேடி அப்படின்னு தான் பேசிக்கிறாங்க. இப்போ ராஜி ரேணுகாவை பார்த்து என்ன நினைக்கிறாங்க, இப்போ ஏன்னா ரேணுகா சில விஷயங்களை பேசுகிறாங்க, இந்த மல்லி அவ்வளோ சாதாரணமாக விட்டுற முடியாது, அப்படி நம்ம வீட்டை விட்டு துரத்துனா கூட வெளியில் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு 4-5 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் யோசிக்கும் போது இந்த ராஜிக்கு ஒரு சின்ன டவுட் வருது, நீ உண்மையிலே இவன் அம்னீஷியாவா இல்லை வேற எதுவும் பிளான் ஒரு பெரிய கிரிமினலாக இருப்பா போலுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு மனக்காட்சியாக போகிறாங்க. அப்போ இதில் வந்து இதுக்கிடையில் நிஷா அவங்க ஒரு திங்கிங்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஒரு கேடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மல்லியை வந்து. அப்போ ரேணுகாவும் மல்லியை பார்த்து கேடிங்கிறாங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த கேடிங்க வார்த்தையை தான் நினைக்கிறாங்க. அப்போ இதில் 4 பேரோட பிளான் என்னவா இருக்குன்னா, ஒரு கிரிமினல் தனமான வேலையை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரேணுகா சொல்லக்கூடிய வார்த்தை தான் ரொம்பவே அதிர்ச்சியான வார்த்தை. என்ன அப்படின்னா, அதாவது இந்த நாகு, மனோகர், அன்னபூர்ணி, அப்புறம் வந்து பாபு, இவங்க எல்லாரையுமே கிரிமினல் அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மையிலே கிரிமினல் வந்து ரேணுகா தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள சொல்கிறாங்க. அவங்க எல்லாருமே ஒரு நியாயத்துக்காக தன்னோட தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வந்து அந்த வாழ்க்கையை, அதாவது மல்லியோட வாழ்க்கையை ஒழிச்சிட்டு அந்த வாழ்க்கைக்குள்ளே நம்ம உட்காரணும் அப்படின்னு ரேணுகா நினைக்கிறாங்க. அப்போ இதில் யார் நல்லவங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அப்போ இந்த இடத்துல ரேணுகா வந்து ரகு கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, மல்லியெல்லாம் காலி பண்ண வேண்டாம், ஆனால் மல்லியை வந்து நம்ம சீக்கிரத்தில் இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கான வழியை தேடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு இடையில தான் மல்லி வந்து ரேணுகாவை தேடி வராங்க. ஏன்னா அவங்க யார்கிட்டயாவது பேசுவாங்க, அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நினைச்சி வராங்க. அப்போ கோயிலில் பார்க்கும்போது ரகுவையும் அவங்களையும் பார்க்குறாங்க. ரகுவை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கவே இல்லை. அதனால் அதுக்குள்ளே ரகுவை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரகுவோட வீடு எங்கே இருக்கும், அவங்க எங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க, இது எல்லாத்தையுமே மல்லி வந்து ஒரு ஆட்டோவில் போய் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ கடைசியாக அவங்கள ஃபேஸை வந்து கண்டிப்பாக பார்க்க முடியல, மல்லியால் வந்து ரகுவோட ஃபேஸை பார்க்க முடியல. ஆனால் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, என்ன அப்படின்னா அந்த ரகுவோட கார் நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்காங்க.
அப்போ அதுதான் மல்லிக்கு ஒரு பெரிய குழு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை அந்த கார் நம்பரை வந்து இனிமேல் என்ன பண்ணுவாங்க, பாபுட்டையும் அவங்க மனோகர்ட்டையும் கொடுப்பாங்க. இதுக்கிடையில் அவங்க டிஎன்ஏ டெஸ்ட் வந்துடும்னு எதிர்பார்த்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரில. அப்போ இந்த கார் நம்பரை வச்சு ரகுவை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த கார் உண்மையிலே ரகு பேரில் இருந்தால் சேஃபு, இல்லை அப்படின்னா வேறு யார் பேரில் இருந்தால் மல்லிக்கு மறுபடியும் பிரச்சனை தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.